Nemili அருகே 100 நாள் வேலை திட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய ரூபாய் 4000 கோடியை தராத மத்திய அரசை கண்டித்து திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் கீழ்வீதி மற்றும் நாகவேடு கிராமத்தில் தமிழகத்திற்கு தர வேண்டிய ரூபாய் 4000 கோடி தராத மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு நெமிலி மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் பெருமாள் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சுந்தரம்மாள் பெருமாள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். அப்பொழுது 100 நாள் வேலை திட்டத்தில் தமிழகத்திற்கு தர வேண்டிய ரூபாய் 4000 கோடியை தராமல் வஞ்சிக்கும் மோடி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அவைத் தலைவர் நரசிம்மன், ஒன்றிய துணை செயலாளர்கள் ஸ்ரீனிவாசன், வெங்கடேசன் மற்றும் 100 நாள் வேலை திட்ட பெண் தொழிலாளர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசிற்கு எதிராக திமுகவினர் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். மேலும் 100 நாள் வேலை திட்டத்தில் பயன்படுத்தப்படும் மண்வெட்டி உள்ளிட்ட பொருட்களை வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்றத்தை ஏழை எளிய மக்கள் எல்லாம் பயன்படக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு துறையையும் தனியார் மயம்.
கடந்த 4.5 மாதங்களாக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்துக்கு ரூபாய் 4034 கோடியை தமிழ்நாட்டுக்கு வழங்காமல் வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். ஏழை மக்கள் வேலை செய்யும் MGNREGS திட்டத்தில் மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டம் மட்டுமின்றி எல்லா திட்டத்தையும் வஞ்சிக்கிறது. இதனை கண்டித்து நெமிலி மத்திய ஒன்றியத்தில் இப்போது ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. மோடி அரசு என்னாச்சு எங்க பணம்? மோடி அரசு, மோடி அரசு என்னாச்சு எங்க பணம்? 4000 கோடி எங்க பணம்? 4000 கோடி என்னாச்சு? சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. 100 நாள் வேலைக்கு சம்பளம் கொடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. சம்பள காசை திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
பாஜக அரசே பதில் சொல். 100 நாள் சம்பளம் வருமானு பதில் சொல். மாசம் 1000 கொடுக்கிறாரு ஸ்டாலின், எங்க சம்பளத்தை கொடுக்க புடுங்குறாரு மோடி. உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நன்றி.